நியூ கலெக்ஷன் வைக்கிறாங்க அடிக்கடி.
நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருந்துச்சு.
மொத்தத்தில் எனக்கு ரேட்டு நிறைவாக இருக்கும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஆனா இப்ப தவெக வந்து புதுச்சேரியில பொதுக்கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன?
நான் பொதுக்கூட்டம் நடத்தின இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி உளுந்தூர்பேட்டையில சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி, பஞ்சமர் நில மீட்பு, தேவேந்திரர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்றார். அதை இந்த மாதிரி கூட்டம் நடத்துறாரு சீமான், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எத்தனை கட்சி தலைவர்கிட்ட கருத்து கேட்டீங்க தம்பி? இல்ல அதான் கிழிச்சு வச்சுக்கிற மாதிரி இவருக்கு ஒரு சீட் எடுங்கன்னு. நான் என்ன சொல்றேன் அதை பாரு, நான் என்ன பேசுறேன், நான் என்ன சொல்றேன் அதை அதுக்கு அதுக்கு
இல்ல, இப்போ புதுச்சேரி மாநிலம் தனி அந்தஸ்து வேற கேட்கறாங்க.
முத முதல்ல கேட்டவன் நான் இருக்கேன், என்ன கேளுங்க. நான் தான் மாகே ஏனம் வேணாம், மாநில உரிமை வேணும்னு முழக்கத்தை முன் வச்சாலும் நான் தான் முதல்ல. அதுக்கப்புறம் தான் எங்க ஐயா ரங்கசாமி போய் மனு கொடுத்தாரு. அப்ப கூட கேட்டேன், நீங்க இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ்ல இருந்தீங்க, உங்க கட்சி ஆட்சியில் இருந்தது, நீங்களே பல முறை முதலமைச்சரா இருந்தீங்க, அப்ப கொடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்ற கூடாதான்னு கேட்டேன். இப்ப அந்த நான் முன் வச்ச கோரிக்கை வலுப்பெறுவதில் எனக்கு மகிழ்ச்சி. அது தம்பி விஜய் அதே கருத்தை வலியுறுத்தி பேசுவதில் எனக்கு மகிழ்ச்சி. நாங்க மாநில உரிமை கோரோம், மாகே ஏனமும் வேணாம், எடுத்து எனக்கு என் மாநில உரிமையை கொடுன்னு கேட்கிறோம். அந்த கருத்தை வலுப்படுத்தும் விதமா தம்பி அந்த கோரிக்கையை வச்சிருப்பதில் நான் வரவேற்கிறேன், வாழ்த்துறேன். ஆனா தொடர்ந்து நாங்க அந்த கோரிக்கையை வலியுறுத்தி முன்னெடுப்போம். வேற அப்படிதானே? குண்டாசு வேலை அப்படின்னா பேசுறது எழுதுறதெல்லாம் குண்டாசு வேலைன்னா உண்மையிலே குண்டாசு வேலை. மலையை வெட்டி கொண்டு போறவன், கொலை செய்யறவன், வன்புணர்வு செய்து கொலை செய்யறவன், ஊழல் லஞ்சம் பெறவன், மலைகளை வெட்டி ஏற்றுறவன், மணல் அள்ளி விற்கிறவன், இந்த மாதிரி அநீதி செயலை செய்யறவன்லாம் நேர்மையான நல்லவன். இது பேசுற, அதை எதிர்த்து பேசுறவன் குண்டாசுதான். எப்படி என்ன சொல்ல தோணுதுன்னா, அண்ணல் அம்பேத்கர் சொல்றாங்க, அதிகாரம் மிக வலிமையானதுன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த அதிகாரம் மிக கொடுமையானதா இருக்கு. அதுதான் இங்க இருக்கிறது, ரொம்ப கொடுமையானது இது. இதுல வந்து இவ்வளவு காலம் வச்சிருக்கணுமா? இப்ப நீதிபதிகள் அறிவுறுத்தல் குழு என்று போடுறாங்க, எனக்கும் போட்டாங்க ரெண்டு மூணு முறை, ரெண்டு முறை. அது என்ன, அது எதுக்கு அறிவுறுத்துது, என்ன அறிவுறுத்துது? எல்லா விளக்கங்களையும் கேட்குது, விளக்கங்களை எல்லாம் நம்ம ஒப்படைக்கிறோம். இது பொய்யா இப்படி தேவையில்லாம பழி வாங்குறதுக்காக புனையப்பட்ட வழக்குன்னு ஒப்படைச்ச பிறகு இல்ல இந்த குண்டாஸ் போட்டது செல்லும்னு சொல்லுது. அப்புறம் அந்த அந்த அமர்வே அவசியம் அற்றது. இப்ப இந்த வழக்கை இவ்வளவு காலம் இழுத்துட்டு வர, இவ்வளவு காலம் ஒருத்தரை சிறையில வைக்கணுமா? இது திட்டமிட்டு அவர் குரலை, அவர் குரல்களை நெரிக்கணும், அவர் நடவடிக்கையை செயல்பாடுகளை முடக்கணும், அவருடைய பேச்சு சிந்தனை கருத்து மக்களை போய் சென்றடையக்கூடாது அப்படிங்கிறத தவிர, ஒரு அரசியல் திட்டமிட்ட பழிவாங்கலை தவிர வேற ஏதாவது இதுல நோக்கம் இருக்க முடியுமா?
அது தொண்ணூறு நாள்ல கொலை பண்ணவன் வெளியில வந்தான். தொண்ணூறே நாள் தான், முப்பது நாள்ல வெளியில வந்தவன்லாம் இருக்காங்க. உரிய சான்றுகளோட நிரூபிக்கல அப்படின்னு, சான்றுகளோட நிரூபிக்கல, அந்த குற்றத்தை உறுதிப்படுத்தலைன்னு வெளியில விட்டதுல இந்த காட்சியை பார்த்தவங்களுக்கு தெரியும் அவர் மேல குற்றம் இல்லைன்னு. சரி, கைது பண்ணிட்டீங்க, சிறைப்படுத்திட்டீங்க, அதுக்கு குண்டாஸ் போட்டு நாலு மாசம் அஞ்சு மாசம் வைக்க வேண்டிய தேவை என்ன? அவரை சார்ந்து குடும்பம், அவருடைய வருவாயை சார்ந்து குடும்பம், அவருடைய பிள்ளைகள். இப்ப தந்தை இல்லாது கணவன் இல்லாத அந்த குடும்பத்தை நிர்வகிக்க அவர் துணைவியார் அவர் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன என்ன பண்றது? வாடகை வீட்டில் இருக்காரு, சரி வாடகையா இருக்கட்டும். இதெல்லாம் வந்து சமூகம் எப்படி எதை நோக்கி நகர்ந்து போகுதுன்னு பாருங்க. இதே மாதிரிதான் என் தம்பி வராகி, அவன் ஒன்றும் இல்லை, ஒரு வலையொலி அவனை இது வைக்க முடியாத அளவுக்கு சிறையில வச்சு பார்த்தாங்க. அப்புறம் வராகி ஒரு வலையொலி திறக்க போறாங்க. அந்த வலையொலி திறக்கிறது காலையில அவன் என்னைய வச்சு, நான் திறக்க போகும்போதே கூப்பிட்டேன், என்னை கூப்பிடாதடா, என்னை வச்சு திறந்துன்னா அது ஒரு பிரச்சனையாகும். நான் வந்து திறக்கிறேன்னு இருக்க பதினோரு மணிக்கு திறக்கிறேன்றது காலையில அதிகாலையில அவனை சிறைப்படுத்தி இப்ப அவனையும் குண்டாசில் எடுத்துட்டு ஒரு வலையொலி திறக்கிறது இல்லாம குண்டாசில் யூடியூப் திறக்கிறது எப்படிப்பட்ட எல்லாம் சட்டத்துக்கு உள்ள கட்டுப்பட்டு இயங்குவாங்க. திமுகவினுடைய ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகள், அது உயர் காவல்துறை அதிகாரிகள் சட்டத்தை மீறி இயங்கும், சட்டத்தின் எல்லையை தாண்டி இயங்கும். அவங்க அரசு என்ன சொல்லுதோ கைது பண்ணுவாங்க. அண்ணன் சொல்றாங்க, சின்ன சின்ன பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் மேலாம் கஞ்சா வச்சு கொக்கைன் வச்சு மெத்தப்பட்டமைன் அபின் வச்சிருந்தாங்க சொல்லி பச்சை பச்சை பிள்ளைகள்லாம் உள்ளதுக்கு போட்டுருக்கு. பதினெட்டு வயசு பிள்ளைகள் எல்லாம் உள்ளதுக்கு போட்டு படிச்சிருக்க பிள்ளைகள்லாம் அவன் வாழ்க்கையை நாசம் பண்றது. இது இப்படி ஒரு சமூகமா? நாடெங்கிலும் போதை கலாச்சாரத்தை உருவாக்கி விட்டு தூக்கி தூக்கி பிள்ளைகளை உள்ள போட்டு அவன் எதிர்காலத்தை அழிக்கிறது. இது நல்ல சமூகத்தை, அறிவார்ந்த சமூகத்தை, ஒழுக்கமிகுந்த சமூகத்தை, ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்கி நல்ல நாட்டை கட்டமைக்கிறது இதுதான். இதுதான் சமூக சீர்திருத்தம், சமூக மேம்பாடு, சமூக ஒழுங்கு, நல்ல நாட்டை உருவாக்குகிற சிற்பிகளுடைய வேலை தானே. எப்படி கொடுமை அது நீதிபதிகளுக்கும் தெரியும். ஒரு நேரம் கேட்டா ஒரு பத்து நாள் ஒரு வாரம் தான், ஒரு மாதம் தள்ளி வைக்க வேண்டிய தேவை என்ன வந்தது இல்லை. இந்த வழக்கை ஒரு மாதம் தள்ளி வச்சு ஒரு மாதம் உள்ள வைக்கணும், அவ்வளவுதான். தன் விருப்பு வெறுப்புக்கு இயங்குவது சட்டமும் நீதியுமா இருந்ததுன்னா நாட்டுல என்ன நீதி இருக்கும், என்ன நேர்மை இருக்கும், என்ன தர்மம் இருக்கும், என்ன சட்டம் இருக்கும், அதுல ஒழுங்கு இருக்கும். கொடு கொடுமை இது. இது என்ன பண்றது? அதனால இத ஒண்ணுல நாங்க போராடி சட்ட போராட்டத்தை செஞ்சு வெளியில எடுத்துட்டு வருவோம், வருவாரு. அதான் சொல்லிட்டு இருந்தது. வேற எதுவும் கேள்வி?